நாம் இக்கதையில் பார்க்க இருப்பது வரலாறு அல்ல, ஒரு படத்தின் விரிவாக்கத்தை பற்றித்தான். அது என்ன படம்? Aayerathil ooruvan. இது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கலாம். இது திரைக்கு வந்த முதலில் மக்கள் மத்தியில் அவ்வளவாக பேசப்படவில்லை. சில ஆண்டுகள் கழித்த பிறகுதான் மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்டு வந்தது. அப்பேற்பட்ட படத்தை பற்றித்தான் நாம் இக்கதையில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஒரு சின்ன கிராமம்தான் தற்போதைய தஞ்சாவூர். Solan தன்னுடைய குழந்தையை கொடுத்துவிட்டு பாண்டியனுடன் போர் புரிவதாக தான் குறிப்பிடப்படுகிறது. தஞ்சை கிபி 1007 வேறு இடத்திற்கு செல்கிறான். கடல் கடந்து போன அந்த சோழ இளவரசன் வெகு நாள் கழித்து ஒரு தீவை சென்றடைந்தான். அதன் பின்னர் அவன் எங்கு போனான், என்ன ஆனான் என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது. அந்த சோழ இளவரசனை கண்டுபிடிக்க பல பாண்டிய மன்னர்கள் முயற்சி செய்தனர். ஆனால் போகும் வழியில் சோழர்கள் செய்து வைத்துவிட்டு போன பொறிகளை சமாளிக்க எவராலும் முடியவில்லை. சோழ இனத்தை கூண்டோடு அழிக்க வேண்டும், தங்கள் குலதெய்வ சிலையை மீட்க வேண்டும் என்ற கனவு பாண்டியர்களுக்கு நிறைவேறாமலேயே போய்விட்டது. ஆயினும் அவர்கள் தங்கள் முயற்சிகளை கைவிடவே இல்லை. தலைமுறை தலைமுறையாய் தங்கள் பிள்ளைகளுக்கு சோழ இளவரசன் கதையையும் தங்கள் குலதெய்வ சிலையை மீட்க வேண்டிய கட்டாயத்தையும் சொல்லி வைத்துவிட்டு சென்றனர். அவன் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிக்க பல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் முயன்றனர். சிலர் பாதியிலேயே திரும்பி வந்து அந்த Solan போன பாதை மிகுந்த அபாயகரமானது, யாரும் முயற்சி செய்ய வேண்டாம் என்று அறிவுரை. அதை பொருட்படுத்தாது சென்றவர்கள் யாரும் திரும்பி வரவில்லை. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கனவு என்று கருதப்படும் அந்த சோழ இளவரசன் வாழ்ந்த இடத்தை பல தடங்கல்களை தாண்டி ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்தார். இன்று மாங்கி ஆ தீவு வியட்நாம் அருகே ஒருத்தன் இறந்து கிடக்கிறான். அவனை கடந்து அந்த பகுதியில் உள்ளே நுழைகிறார் ஆராய்ச்சியாளர் பிரதாப் போந்தன். அந்த இரவு நேரத்தில் அவரை பெரிய நிழல் துரத்துகிறது. அடுத்த சில நாட்களில் பிரபல தொல்பொருள் ஆய்வாளர் காணவில்லை, இறந்திருக்க கூடும் என்று அஞ்சப்படுகிறது என்று செய்தித்தாளில் வருகிறது. பிரதாப் போந்தனுடைய மகளான தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான ஆண்ட்ரியா அப்பாவை எண்ணி தனிமையில் வருந்துகிறார். அப்போது அவளை தேடி ரீமாசன் அனிதா ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் படை வருகிறது. உங்க அப்பா கடைசியாக வியட்நாம் பகுதியிலிருந்து தான் பேசினார். ஒருவேளை உங்க அப்பா அந்த சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சிருந்தா அது பெரிய சாதனையா இருந்திருக்கும். அங்க போய் உங்க அப்பாவை தொலைவி பார்க்க அமைச்சர் வீரபாண்டியன் உத்தரவின் பேர்ல தலைமையில ஒரு குழு போகுது. நீங்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளராக இருந்திருக்கிறீர்கள், விருப்பம் இருந்தா நீங்களும் இங்க கூட வரலாம் என்கிறார். ஆண்ட்ரியா ரீமாசன் படையோடு சேர்ந்து பயணப்பட விரும்புகிறார். இந்த பயணத்தில் யார் இறந்தாலும் அரசு பொறுப்பேற்காது என்று எழுதி வாங்குகிறார்கள். அதே சமயம் இராணுவ படை ஒன்று அவர்களோடு வருகிறது. இராணுவ படைகளுக்கு எடுபிடி வேலை செய்ய குப்பத்து மக்கள் வருகிறார்கள். அவர்களின் தலைவனாக இப்படத்தின் கதாநாயகன் கார்த்தி இருக்கிறார். இரவுகள் பல பகல்கள் கடந்து கப்பல் பயணிக்கிறது. மாங்கி ஆ தீவு வியட்நாம் பகுதிக்கு சில வாரங்களில் கப்பல் வந்து நிற்கிறது. இங்கிருந்து குறிப்பிட்ட பகுதிக்கு செல்ல போட் கிடைக்கவில்லை. காரணம், அந்த குறிப்பிட்ட பகுதியில் பேய் இருப்பதாக நம்பிக்கை பரவி கிடக்கிறது. அப்படி இருந்தும் அதிக செலவு செய்து போட் மூலமாக பயணிக்கிறது ரீமாசன் குழு. குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போட் ஓட்டி வந்த வியட்நாம் ஆட்கள் அதற்கு மேல் எவ்வளவு காசு கொடுத்தாலும் வரமாட்டோம் என்று தாவி குதித்து நீந்தி
தொடரும்.